குருகுல ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக அதனுடைய குரு ஈஸ்வரன், வாஸ்து ஈஸ்வரன் என்று நான் பல நேயர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ராசி navamsam என்ற இந்த கோட்பாடுகளை வைத்து ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஒரு ராசி navamsa சக்கரம் ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தை போட்டு இதை எப்படி நாம் கணிப்பது, எப்படி நாம் எடுப்பது, எப்படி பலன் உரைப்பது என்கின்ற அடிப்படையை உங்களுக்கு விளக்குகிறேன். எனக்கு நீங்கள் ஓரளவுக்கு இதை புரிந்து கொண்டு இதன் மூலமாக நாம் பார்ப்போம். இப்போ ஜோதிடத்துல பல்வேறு முறைகள் உண்டு. இன்றைக்கு ஜோதிடம் என்பது பராசர ஓரை என்கின்ற அந்த ஒரு கோட்பாடுகளை தாண்டி பலவிதமான கோட்பாடுகளை வந்து இன்றைக்கு ஜோதிடம் உருவாக்கி கொண்டது. அதற்கு பலவிதமான குருமார்கள் வந்து விட்டார்கள். ஆனால் எதை தொட்டாலும் எப்படி போனாலும் இந்த பராசர ஓரை என்ற இந்த கோட்பாடு இல்லாமல் இன்னொரு துறையை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த பராசர ஓரை என்பது ஆதி, இதுதான் மூலமே, இதுதான் அந்தமே. ஆனால் பராசர ஓரை என்கின்ற இந்த அடிப்படை கொள்கையை கொண்டுதான் நாம் ஜோதிடம் கற்க வேண்டும், ஜோதிடம் படிக்க வேண்டும், ஜோதிடம் பலன் சொல்வ வேண்டும் என்பதுதான் என்னுடைய முடிவான கருத்து. இப்போ நிறைய ஆதி காலத்துல நம்ம அந்த காலத்திலிருந்து பார்த்துருக்கோம், ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு ஒரு விரிவான நிலை இல்லாத அந்த காலத்திலேயே நாம் ஏடுகள் மூலமாக ஜாதகம் பார்த்திருக்கோம். பனை ஓலைகளிலே எழுதப்பட்ட ஜாதகங்களை நாம் நிறைய பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஜாதகங்களில் கூட ராசி navamsam என்ற இந்த இரண்டு கட்டங்கள் இல்லாமல் ஜாதகம் எழுதப்படவில்லை. மூல நூலிலே எத்தனை வர்க்க சக்கரங்கள் இருந்தாலும் இந்த ராசி navamsam என்ற இந்த கோட்பாடுகள் இல்லாமல் ஓலைச்சுவடியில கூட எழுதப்படவில்லை. அதன் பிறகு நோட்டிலே எழுதப்பட்ட ஜாதகங்கள் கூட இந்த ராசி navamsam இல்லாமல் எழுத மாட்டாங்க, கூட திரேகானம் என்ற ஒன்றை சேர்த்துக் கொள்வார்கள். ஆக நாம் ஜோதிடம் படிப்பதற்கோ ஜோதிடம் பலன் சொல்வதற்கோ அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை ராசி சக்கரம், navamsa சக்கரம், பாதசாரம், பாவச்சக்கரம், மகே அதாவது திரேகானம், தசா புத்திகள், இந்த அடிப்படை இல்லாமல் நாம் ஜோதிடம் சொல்லவே முடியாது. ஆக ஆரம்ப காலத்தில் இருந்து நமக்கு முன்னோர்கள் வம்சாவளியாக நமக்கு கொடுத்து கொண்டிருந்த பாதை இந்த ராசி, navamsam, பாவகம், திசா, புத்தி, பாதசாரங்கள் என்பதுதான். இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை வந்து விளக்குற. இது வந்து ஒரு ஆண் ஜாதகம்.
இந்த ஆண் ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்திருக்கிறது. இந்த ஜாதகத்திற்கு இன்றைக்கு தொண்ணூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்று நாற்பத்தி மூன்று ஆண்டுகளை இந்த ஜாதகம் கடந்து விட்டது. இதற்குண்டான திசாபுத்தி எல்லாம் எதையுமே நான் போடல. திசாபுத்தி எல்லாம் எதுவுமே இல்லாம இந்த ஜாதகத்துக்கு ராசி navamsa அடிப்படையில் பொதுவான ஒரு பலனை மட்டும் நான் சொல்றேன். எப்படி நாம் எடுக்கணும், எப்படி அந்த ஜாதகர் இருப்பாரு, அவருடைய கேரக்டர் என்ன, தன்மை என்ன அப்படின்னு ஒரு கோட்பாடு இருந்தா லக்கணம். இந்த லக்கணம் என்பது எடுத்தா முதல்ல ஆதி எடுப்பது நம்ம லக்கணம் தான். இந்த லக்கணம் என்ற ஒரு பாய் இருந்தா ரிஷப லக்கணம், அதாவது காலபுருஷ தத்துவத்தினுடைய இரண்டாவது ராசியிலே இருக்கிற ரிஷப லக்கணம் இருக்கு. இந்த ரிஷப லக்கணத்தினுடைய நவாம்சத்தினுடைய தன்மை பார்த்தா navamsa வந்து மகர லக்கணமா உட்கார்ந்துருக்கு. நாம் பெரும்பாலும் என்ன பண்றோம், ராசியை ஒரு கட்டம் போல பார்ப்பது போலவே நவாம்சத்தை ஒரு சக்கரமாக பார்க்கிறோம். ஆனா அந்த கோணத்தை பார்க்கவே கூடாது. என்னுடைய கருத்துப்படி இருக்குதா, இந்த ரிஷப லக்கணம் இங்கே மகரத்திலே விழ வேண்டுமானால் கிருத்திகை இரண்டாம் பாதத்திலே அந்த லக்கணம் இருக்க வேண்டும். கிருத்திகை இரண்டாம் பாதத்தில் இருக்குன்னா ரிஷபத்தினுடைய ஆரம்ப முனை என்று பொருள். ஆரம்ப ரிஷபத்தில் இப்பதான் அந்த லக்கணம் உள்ள நுழைஞ்சிருக்கு. ரிஷபத்தினுடைய ஆரம்ப முனை என்று பொருள். இதை கூட இந்த ஆரம்ப முனையில் இருக்கக்கூடிய லக்கணங்களையும் அல்லது அந்த பாவம் முடியக்கூடிய இருக்கக்கூடிய லக்கணங்களையும் சந்தியா லக்கணங்களா பாவிக்கணும். அப்ப சந்தியா லக்கணங்களை பாவிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது விகலை அறுபது விகலைக்கு அந்த பக்கம் தாண்டி விட்டால் தான் நம்ம சந்தியா லக்கணம் இல்லை என்று முடிவு செய்யணும். இல்லைனாக்க அது சந்தியா லக்கணமா இல்லை என்று ஸ்புரத்தை வைத்துக் கொண்டு பார்த்து அதை முடிவு செய்யணும். இப்போ இந்த லக்கணம் navamsa ரீதியாக மகரத்துக்கு போயிருக்குன்னா இதை நான் எப்படி எப்படின்னா இந்த லக்கணத்திலிருந்து ஒன்பதாவது பாவமாகிய மகரத்திற்கு இந்த லக்கணம் விழுந்திருக்கிறது. ஆக இந்த ஜாதகன் ஒரு ஒன்பதாம் பாவத்தை இந்த பூமியிலே ஆள்வதற்காக பிறந்தவன் என்றுதான் பொருள். ஆக இந்த ஜாதகன் தர்ம காரியங்களில் ஈடுபடுவார். வெற்றி புகழை தேடி இவருடைய சிந்தனை இருக்கும். இவருடைய ஒன்பதாம் இடமாகிய தகப்பன் சம்பந்தப்பட்ட சிந்தனை இவங்களுக்கு இருக்கும். அப்போ ஒரு ஒழுக்கம், ஒரு நல்ல புகழ், ஒரு நல்ல அமைப்பு தன்மையை இந்த ஜாதகன் இந்த வாழ்க்கையிலே இந்த பிறவியிலே தேடுவதற்காக வந்திருக்கிறான் என்று முடிவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இது கிருத்திகை மூன்றாம் பாதமா இருந்தா ஒரு உதாரணத்துக்கு கும்பத்துக்கு போயிருக்கு. அப்ப கும்பத்தை நாம் எடுக்கின்ற போது பத்தாவது பாவத்துக்கு போயிருக்கு லக்கணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்ப பத்தாவது பாவத்துக்கு போயிருக்கின்றா இந்த ஜாதகன் தொழில் வலிமையானவன், தொழில் அதிக சிந்தனை உடையவன், தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற முடிவு போகணும். ஆனா அந்த தொழில் சிறப்பா இல்லையா இருக்காங்கிறத பத்தாம் பாவாதி வச்சு முடிவு பண்ணணும். அது யோக அமைப்பு. ஆனா சிந்தனை, இவருடைய சிந்தனை தொழிலில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்படி ஒவ்வொரு பாவம், ஒருவேளை லக்கணத்துக்கு ஆறாம் பாவமாக லக்கணம் விழுந்திருக்கலாம், லக்கணத்துக்கு எட்டாம் பாவமா லக்கணம் விழுந்திருக்கலாம். அப்படியெல்லாம் விழுகின்ற போது அதற்கு உண்டான தன்மையை நம்ம எடுத்துதான் நம்ம அதை சொல்லணும். அப்போ ஒவ்வொரு பாவத்திலையும் ராசிக்கும் நவாம்சத்தையும் தொடர்பு படுத்தாம நாம் லக்கணத்தை முடிவு பண்ண முடியாது. இப்ப லக்னத்தை பார்த்தோம், அதுக்கப்புறம் லக்னாதிபதி என்று பார்ப்போம். இந்த லக்னாதிபதி என்று பார்த்துட்டாக்க சுக்கிரன் லக்கணத்துக்கு ஏழு கூடிய ராசியில போய் ராசியில் இருக்கார். ஏழு கூடிய ராசியில் இருந்தாலும் நவாம்சத்துல அந்த சுக்கிரனை பார்த்தா அதே ஏழாம் பாவத்தில் இருக்கார். இப்ப இந்த ஏழாம் பாவத்துல இருக்கிறதுனால இந்த கிரகம் வர்க்கோத்தமம் அடைந்திருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இது ஒரு பலன். அப்ப லக்னாதிபதி ஏழாம் பாவத்திலே வர்க்கோத்தம் அடைந்திருக்கிறார் என்றால் அந்த ஏழாம் பாவத்தை இவர் கட்டியாக பிடித்துக் கொண்டார் என்று பொருள். அப்ப ஏழாம் பாவத்தினுடைய அத்தனை யோகத்தையும் இவர் அனுபவிக்க தயாரானவர். முதலில் ஒன்பதாம் பாவத்தை பார்த்தோம், அப்போ ஒரு தர்ம சிந்தனையாக இருக்கும் லக்கணத்தை வச்சு பார்த்தோம். இப்ப லக்னாதிபதியை பார்த்தா அவர் ஏழாம் பாவத்தில் இருக்கார். அப்போ ஏழாம் பாவத்தினுடைய தன்மைகளையும் யோகத்தையும் தர்மத்தையும் அனுபவிப்பார் என்று பொருள். அப்ப இவருக்கு என்ன, ஏழாம் பாவம் இவருக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. இவருடைய மனைவி நல்ல அமைப்பா இருப்பாங்க, இவருடைய நண்பர்கள் நல்ல அமைப்பா இருப்பாங்க, இவருடைய கொடுக்கல் வாங்கல் சீட்டு லேபா தேவி என்கின்ற அத்தனை விஷயங்களையும் பப்ளிக் தொடர்பு எல்லாமே இவருக்கு சிறப்பா இருக்கு. அல்லது அதில் அதிக ஆர்வமுடையவர், அல்லது அதில் தர்மப்படி நடப்பவர். ஒரு நண்பரை கூட ஏமாற்ற மாட்டார், பொண்டாட்டியிடம் தப்பா நடந்துக்க மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். மனைவியிடம் எந்த விதமான தவறும் இல்லாம வாழ்க்கையில இருப்பார் அப்படின்னு ஒரு சிறப்பான ஒரு தர்மத்தை இவர் கடைபிடிப்பார் அப்படிங்கிறத லக்கணத்தையும் லக்கணாதிபதியை வச்சு எடுத்துக்கலாம். அதே போல இரண்டாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன். அவர் லக்கணத்துக்கு எட்டுக்கு மட்டும் போயிருக்கார் ராசியில. இரண்டாம் அதிபதி எட்டுல இருந்தார் அப்படின்னா இந்த இரண்டாம் கெட்டு விட்டதா அப்படின்னு ஒரு கோட்பாடுக்கு திரும்பவும் நாம் நவாம்சத்தை போகணும். அப்ப இரண்டாம் அதிபதி லக்கணத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப இரண்டாம் அதிபதி லக்கண navamsa வந்திருக்காரு. இரண்டாம் அதிபதி எட்டுல இருக்கார் அப்படின்னா இவருடைய தனபாவம் கெட்டு போச்சு என்ற அர்த்தம் அல்ல. இரண்டாம் பாவாதிபதி லக்ன கேந்திரக்கு வந்தா இவர் எப்போதுமே தனமுடையவர் என்று பொருள். சோப்புல காசு இருந்துட்டே இருக்கும், இவருக்கு தேவையான காசு தேவையான நேரத்துல வந்துட்டே இருக்கும். எட்டுல போயிட்டாரு அப்படின்னு மறைவு போயிட்டாரு, அதனால எட்டாம் இரண்டாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னு சிந்திக்க வேண்டியதில்லை. இப்ப ஏழாம் பாவம் நல்லா இருக்குதா மனைவி, இரண்டாம் பாவம் இருக்குதா பொருள், குடும்பம், வாக்கு, தன்மை எல்லாமே சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இவரு தன்னுடைய இரண்டாம் பாவத்துடைய தன்மையை தன் இஷ்டப்படி நகர்த்துவார் என்று பொருள். ஆனா அதுக்கு ஒரு யோகமாமே. இப்படி ஒவ்வொரு பாவத்தையும் நாம் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இந்த நவாம்சத்தை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இதை விட பொதுவாக ஒரு புதிய கோட்பாடுகளை உங்களுக்கு சொல்றேன் இன்னைக்கு. பல பேர் வந்து அறியாத ஒரு விஷயம் இது, என்னுடைய ஆய்வான விஷயம். இந்த புதிய கோட்பாடுகளை நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஜாதகனுக்கும் வந்து ஒரு பருவம் இருக்கு. இந்த பருவத்தை நாம வந்து முன்னோர்கள் நமக்கு பிரிச்சிருக்காங்க. எப்படி பனிரெண்டு பன்னிரெண்டு ஆண்டுகளாக ஒரு குரு வட்டத்தை ஒரு பருவம் என்று நமக்கு பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டுகளும் ஒரு பருவம். குழந்தை பருவம், இளமை பருவம், குமர பருவம், குமர பருவம், அப்புறம் வயோதிக பருவம், அப்படி பல்வேறு குணங்களை பிரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு ஆறு பருவங்களை நாம் வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த ஆறு பருவத்துக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் ஒரு தொடர்புடையதை நாம் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த பருவத்தை பிரிக்கிற ஜோதிடத்தில் எப்படின்னு வச்சுங்க, நாம் இந்த சூரியன், அதாவது இந்த உயிர் என்பது இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில உடல் உயிராக எடுக்கப்படுகிறது. ஒரு தாய் தந்தை வழியாக, தாயும் தந்தையாக சூரியனும் சந்திரன் வழியாக இந்த உடம்பு இந்த உல இந்த உலகத்துக்கு வருகிறது. முதல் பருவம் என்பது சந்திர பருவம். இந்த சந்திரன் என்றால் தாய் என்று பொருள். முதல் பனிரெண்டு ஆண்டுகள் இந்த ஜாதகன் தாயுடைய கட்டுப்பாட்டில் தான் வளருவான், தாயுடைய அரவணைப்பில் தான் இருப்பான், தாயுடைய தொடர்பு இல்லாமல் இருக்க மாட்டான். அப்ப இந்த பனிரெண்டு ஆண்டுகள் அவன் சிறப்பாக இருக்க வேண்டும், அவனுக்கு தாயுடைய அன்பு கிடைக்க வேண்டும், தாயுடைய அரவணைப்பு கிடைக்க வேண்டும் என்றால் அவனுக்கு இந்த கடகம் என்கின்ற ராசியினுடைய அதிபதி சந்திரன் நன்றாக இருந்து விட்டால் அவன் எந்த லக்கணமா இருந்தாலும், எந்த திசாபுத்தி நடந்தாலும், எந்த கிரகம் இருந்தாலும் பனிரெண்டு ஆண்டுகள் அவனுக்கு சிறப்பா இருக்கு. முதல் பனிரெண்டு ஆண்டுகளை, முதல் பருவத்தை சந்திரன் எடுத்துக்கொள்கிறாரு, தாய் எடுத்துக்கொள்கிறார். அந்த பனிரெண்டு ஆண்டுகள் என்பது அவனுக்கு சிறப்பா அமைஞ்சிரும். அதற்கு அடுத்தபடியா இருந்துட்டா இரண்டாவது பனிரெண்டு ஆண்டை எடுத்துக்கொள்வது புதன். அதாவது பனிரெண்டு வருடத்திலிருந்து இருபத்தி நான்கு வருடம் வரைக்கும் புதன் எடுத்துக்கிறார். புதன் என்பது என்ன? கல்வி, வித்தை. கல்வி வித்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டா புதன் யாருக்கு நன்றாக இருக்கிறதோ அவனுக்கு ஜாதகத்தில் எந்த திசாபுத்தி எங்க இருந்தாலும் சரி, ஒரு கிரகம் புதன் ஆட்சி உச்சமோ அல்லது அந்த புதன் தன்னுடைய பாவத்தை பார்க்க ஆரம்பிச்சாவோ பலமா இருந்தாவோ அவனுக்கு இரண்டாம் இடம் கெடாது என்று பொருள். இப்போ பனிரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அவனுக்குரிய கல்வி, அவனுடைய அத்தனை விஷயம், வித்தைகள் அத்தனையுமே புதன் நன்றாக இருந்தால் கிடைத்து விடும் என்று பொருள். இது ஒரு கோட்பாடு. அதற்கு அடுத்தால் மூன்றாவது பருவம் என்பது சுக்கிரன். அதாவது இருபத்தி நாலு டு முப்பத்தி ஆறு வரைக்கும். இந்த சுக்கிரன் என்பது எங்க வராரு? திருமணம், சுகம், வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய பருவம் எது? இருபத்தி நாலு டு முப்பத்தி ஆறு வரைக்கும். இந்த இருபத்தி நாலு டு முப்பத்தி ஆறு வரைக்கும் பார்த்தா சுக்கிரன் நன்றாக இருந்து விட்டால், அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல சுகம், நல்ல விளையாட்டு, நல்ல ஜாலி வாழ்க்கை, நல்ல துணிமணி, நல்ல கார், வாகன வசதி போன்ற அத்தனை விஷயங்களையுமே இந்த இருபத்தி நாலு டு முப்பத்தி ஆறு அவன் அனுபவிச்சிருவான். அப்ப மூன்றாவது பருவத்தை சுக்கிரன் முடிவெடுக்கிறார் என்று பொருள். அதற்கடுத்தது நான்காவது பருவம். நான்காவது பருவம் என்பது முப்பத்தி ஆறு எட்டு டு நாற்பத்தி எட்டு வரைக்கும். இந்த நாற்பத்தி எட்டு வரைக்கும் இந்த பருவத்தை எடுத்துக்கொள்கிற செவ்வாய். இந்த செவ்வாய் என்பது என்ன? சொத்து, சுகம், வண்டி, வாகனம், பொருள் அத்தனையும் கொடுக்கக்கூடியது இந்த நான்காவது பருவம். அப்ப முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி எட்டுக்கு வந்து இவன் இத்தனை விஷயமும் தேடி ஆகணும். எல்லா விஷயமும் தேடி அடைச்சு அனுபவிக்க இந்த நான்காம் பாவம் செவ்வாய் வலிமையாக இருந்து விட்டால் இந்த முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இவன் வாழ்க்கை சிறப்பாக அந்த பருவத்தை அனுபவித்து விடுவார். அதற்கடுத்து ஐந்தாவது பருவத்தை எடுத்துக்கொள்வது யாரு? குரு. இந்த ஐந்தாவது பருவத்தை எடுத்துக்கொள்கிற குரு என்பது ஐந்தாம் பாவம் என்றெடுத்தால் தன்னுடைய புகழ், தன்னுடைய வெற்றி, தான் இந்த உலகத்திலே ஒரு சரியான அந்தஸ்தில் இருக்கிற, மற்றவர்கள் பாராட்டக்கூடிய இடத்துல இருக்கிற, மற்றவர்கள் புகழக்கூடிய இடத்துல இருக்கிற, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிற, நான் ஒரு பெரிய மனிதனா இருக்கிற, நல்ல செல்வாக்குள்ளவனா இருக்கிற அப்படின்னு இந்த பருவம் தான் நாற்பத்தி எட்டு டு அறுபது வயசுக்குள்ளதான் இவன் அந்த இடத்தை நிர்ணயம் பண்ண முடியும், அந்த நேரத்தை வாழ முடியும், அந்த இடத்தை அனுபவிக்க முடியும். அது ஐந்தாவது பருவத்துக்கு உண்டான குரு ஒரு ஜாதகனுக்கு நன்றாக இருந்து அமைந்து விட்டால் அவனுக்கு எந்த திசாபத்தி நடந்தாலும் அந்த குரு அந்த பலனை அந்த பருவத்தில் கொடுத்து விடுவார், அவர் அந்த பலனை அனுபவித்து விடுவார் என்று எடுத்துக்கலாம். இது ஒரு கோட்பாடு. அதுக்கடுத்து ஆறாவது பருவம். இந்த ஆறாவது பருவம் வந்து அறுபது டு எழுபத்தி ரெண்டு வரைக்கும். இந்த ஆறாவது பருவத்துக்கு வரு அதிபதியாகிறார் சனி. இந்த ஆறாவது பருவம் தான் துன்பம், நோய் நொடி, கவலை, அனைத்து பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய இந்த ஆறாவது பருவத்துக்குரியது. அப்ப அந்த அறுபது டு எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த சனியானவர் யோகாம்சம் பெற்றுவிட்டால் தப்பித்துக் கொள்ளலாம். யோகாம்சம் பெறாமல் பாவாம்சம் பெற்றுவிட்டால் இத்தனை துன்பத்தையும் இந்த சனி கொடுத்து விட்டு தான் போவார். அதனால இந்த ஆறாவது பருவத்தை கொடுக்கின்ற கிரகம் எந்த மாதிரி வலிமையாக இருக்க வேண்டும், எந்த மாதிரி ராசியில் இருக்க வேண்டும், எந்த மாதிரி நவாம்சத்தில் இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் இந்த பருவத்தை இவர் சரியாக அனுபவிப்பார் அப்படிங்கிறத நம்ம ராசி சக்கரத்தை navamsa சக்கரத்தை வச்சுக்க முடியல. அப்போ இந்த ராசி navamsa இரண்டையும் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு பருவமாக பிரித்து கொண்டு அந்தந்த கிரகமுடைய வலிமையை திசாபுத்திகளை அறிந்து கொண்டு நாம் ஜோதிடம் சொன்னால் அல்லது ஜோதிடம் பார்த்தால் அத்தனையும் சரியாக பலிக்கும், அத்தனையும் சரியாக இருக்கும். வந்து கேட்கின்ற பார்க்கின்ற அத்தனையும் பேரும் சிறப்பாக பலனடைவார் என்பது இதன் மூலமாக நாம் நிர்ணயம். ஆக ஒரு ஜாதகத்தை நாம் பார்க்கின்ற போது ராசி, navamsa, கிரக பாதசாரம், கிரகத்தினுடைய ஆட்சி உச்சம், கிரகத்தினுடைய பார்வைகள், நடக்கின்ற திசா புத்தி, கோச்சார நிலை, இந்த தன்மையை எல்லாம் ஆராய்ந்துதான் ஒருவருக்கு ஜாதகம் சொல்ல வேண்டும். எடுத்த உடனே சக்கரத்தை வச்சுக்கிட்டு ரெண்டுல இருக்குது, நாலுல இருக்குது, ஆறுல இருக்குது, எட்டுல இருக்குது, கெட்டு போச்சு, நல்லா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது சொல்லினா அந்த கருத்து பலிக்காது. அனுபவம் என்பதையும் ஆய்வு என்பதையும் எதிரிலே உட்கார்ந்தவருக்கு நீங்க சொன்னால் நிச்சயமா அவருக்கு ஒரு நல்ல பாதையை காட்டியதாக நீங்க ஒரு நல்ல குருவாக இந்த சமூகத்தில் இருக்க முடியும். பலனும் அந்த கேட்டுக்கொண்டு அவர் வாழ்க்கையை அவர் சிறப்படுத்தி வாழ்வார் என்பதற்கு இந்த ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி என்பதை நான் உங்களுக்கு இன்றைய தினம் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.